அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். உப்பில்லாத உணவை உண்பதற்கு ஒப்புக்கொண்டதால் உப்பிலியப்பன் என்றும், ஒப்பில்லாத பெருமை உடையவர் என்பதால் ஒப்பிலியப்பன் என்றும் பெருமாள் அழைக்கப்படுகிறார். துளசி தேவியும் அவரது மார்பில் துளசி மாலையாக நிரந்தரமாக தங்கினார். 108 திவ்ய தேசங்களில் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே உள்ள திருநாகேஸ்வரம் உப்பிலியப்பன் கோவில் பூமாதேவி சமேத ஒப்பிலியப்பன் பெருமாள் கோயில் 13வது திவ்ய தேசமாக போற்றப்படுகிறது. தென் திருப்பதி என்று இத்தலம் சிறப்பு பெற்றுள்ளதால் இப்பெருமாளுக்கும் தனி சுப்ரபாதம் உண்டு. தனி சுப்ரபாதம் பாடப்படும் கோயில் இது. உப்பில்லா நிவேதனம் அளிக்கப்படும் ஒரே கோயில் இது. மார்க்கண்டேய முனிவர் தவியாய் தவித்தார். திருமகளே தனக்கு மகளாக அவதரிக்க வேண்டும் என்றும், நாராயணனே தனக்கு மருமகனாக அமைய வேண்டும் என்றும் ஆவல் கொண்ட அவர் அந்த இரண்டாவது எண்ணம் ஈடேறாமல் போய்விடுமோ என்று தவித்தார். திருமகள் அவருக்கு மகளாக அவதரிக்க வேண்டும் என்ற கோரிக்கையால் திருமாலுக்கு தன்னுடைய சொந்த திட்டமும் நிறைவேற வேண்டியிருந்தது. முதலில் திருமாலின் திட்டம் என்னவென்று வாங்க தெரிஞ்சுக்கலாம். துளசி நாராயணனின் பாதங்களை அர்ச்சனை பொருளாக அலங்கரித்தாள். ஓர் இலையாக அவர் பாதத்தில் வீழ்ந்து கிடக்கும் தான் ஏறிட்டு அவர் திருமுக மண்டலத்தை காண இயலாது தவித்தாள். எத்தனை நாள்தான் பாத தரிசனம், பரந்தாமனின் பேரெழில் முகத்தை காண தனக்கு எப்போதுதான் கொடுத்து வைக்கும் என்று ஏங்க ஆரம்பித்தாள். தன்னுடைய இந்த குறையை வைகுந்த வாசனிடமே முறையிட்டாள். மெல்ல சிரித்து கொண்டார் நாராயணன். தன் முகத்தை தரிசிக்க வேண்டும் என்பதுதான் துளசியின் ஏக்கமா, அல்லது திருமகள் மட்டும் மார்பில் நிரந்தரமாக வீற்றிருக்க தான் மட்டும் பாதத்திலேயே கிடக்க வேண்டியிருக்கிறதே என்ற பொறாமையா என்று யோசித்தார். ஆனாலும் அவளுக்கும் பெருமை சேர்க்க மனம் கொண்டார். ஆகவே துளசியிடம், மகாலட்சுமி பல காலம் தவம் மேற்கொண்டு என் அன்பை வென்று பிறகுதான் என் மார்பில் இடம் கொண்டாள். அதே போல நீயும் தவம் இயற்றினால் உனக்கு உரிய அங்கீகாரம் அளிப்பேன் என்று அறிவுறுத்தினார். அதோடு திருமகள் மார்க்கண்டேய முனிவரின் மகளாக அவதரிக்கப் போகிறாள் என்றும், அவளை மணந்து கொள்ள தான் பூவுலகிற்கு வரப்போவதாகவும், அப்போது அங்கே தவமியற்றக்கூடிய துளசிக்கு தான் தரிசனம் தர முடியும் என்றும் வாக்களித்தார். அது மட்டுமல்ல, ஸ்ரீதேவியை மணமுடிக்கும் முன், அதாவது தாங்கள் இருவரும் மாலை மாற்றிக்கொள்ளும் முன், துளசியையே தன் முதல் மாலையாகத்தான் தன் மார்பில் ஏற்றுக்கொள்வதாகவும் சொல்லி அவளை சந்தோஷப்படுத்தினார்.
மிகுந்த உற்சாகத்துடன் துளசி பூலோகம் வந்தாள். திருக்குடந்தையில் அமைந்திருந்த மலர்காட்டில் ஒரு செடி வடிவாக தவத்தை மேற்கொண்டாள். இதற்கிடையில் திருமகளே தனக்கு மகளாக வந்துதிக்க வேண்டும் என்ற விருப்பத்துடன் தவம் மேற்கொள்ள சரியான இடத்தை தேர்ந்தெடுக்க வந்த மார்க்கண்டேயர் இந்த மலர்காட்டை கண்டதும் மனம் ஈர்க்கப்பட்டு உட்புகுந்தார். வெறும் காய் கனிகள் கிழங்குகளை மட்டுமே உட்கொண்டு தவம் இயற்றினார். எல்லாம் கூடி வந்ததை இதையெல்லாம் ஏற்கனவே திட்டமிட்டு காய் நகர்த்திய பரந்தாமன் ஸ்ரீதேவியிடம் திருக்குடந்தை மலர்காட்டில் துளசி செடிக்கு கீழே ஒரு குழந்தையாய் வடிவெடுத்து மார்க்கண்டேயருக்காக காத்திருக்குமாறும் பின்னொரு நாளில் அவளை தானே மணமுடிக்க பூவுலகம் வருவதாகவும் தெரிவித்தார். அதன்படி துளசி செடியின் அடியில் திருமகள் ஒரு குழந்தையாய் ஒளி வீசி மலர்ச்சிரிப்பால் அந்த வனத்தையே மகிழ்வனமாக்கினாள். தவமுடித்த மார்க்கண்டேயர் மெல்ல நடந்து வருகையில் துளசி செடிக்கு அடியில் ஒரு பேரொளி தன்னை ஈர்ப்பதைக் கண்டார். அங்கே பொன்னே உருவாக பாரிஜாத மணமாக தெய்வீக குழந்தை ஒன்று தனக்காகவே கிடப்பது கண்டு உள்ளம் பூரித்தார். துறவு, தவம், பற்றற்ற தன்மை எல்லாம் அந்த கணத்தில் அவரிடமிருந்து விடை பெற்றன. அப்படியே அந்த குழந்தையை அள்ளி எடுத்து நெஞ்சார அணைத்து கொண்டார். தன் விருப்பப்படியே ஸ்ரீதேவியே தனக்கு மகளாக கிடைத்து விட்டதை அவர் உணர்ந்தார். அவர் அப்படி உணர்ந்ததை தானும் தென்றல் சிலுசிலுப்பில் மெல்ல அசைந்து துளசி செடியும் ஆமோதித்தது. திருமாலின் மார்பகத்தை அலங்கரிக்கப் போகும் அந்த திருநாளுக்காக காத்திருந்தது. பூமியிலிருந்து கிடைத்தவள் என்பதால் மகளை பூமிதேவி என்றழைத்துக் கொண்டாடினார் முனிவர். அவளை சீரும் சிறப்புமாக வளர்த்து வந்தார். அவள் மனப்பருவம் எய்திய போது தன்னுடைய இரண்டாவது உள்ள கிடக்கை நிறைவேறும் என்று ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருந்தார். என்ன வேடிக்கை! முற்றும் துறந்த துறவியின் உள்ளம் லௌகீகத்துக்கு திரும்புகிறது. இதுவும் இறை சார்ந்த பக்தி மேன்மையின் வெளிப்பாடுதானோ? மருமகனை எதிர்பார்த்து ஆவலுடன் காத்திருந்தார் முனிவர். அவரது குடில் நோக்கி ஒரு பெரியவர் வந்தார். தள்ளாடும் நடை, கிழிசல் உடை, நரைமுடி, இடுங்கிய கண்கள் என்று முதிய தோற்றம் வந்தவர் மார்க்கண்டேயரிடம் நேரடியாகவே கேட்டார். வாசலில் பேரழகாக நின்று கொண்டிருக்கிறாளே, அவள் உன் பெண்ணா? அவளை எனக்கு மணமுடித்துக் கொடு. அதிர்ந்து போனார் முனிவர். என்ன கொடுமை இது! எந்த வயதில் எந்த ஆசை வருவது என்ற விவஸ்தையே இல்லையா? நான் பெருமாளுக்காக காத்திருக்கிறேன். இங்கே பிச்சைக்காரர் வந்து திருமண பேச்சு நடத்துகிறாரே என்று மனசுக்குள் அங்கலாய்த்தார். பெரியவரே, உங்கள் வயது என்ன என என் மகள் வயது என்ன? அதோடு இவளால் உங்களுக்கு சரியாக உணவு படைக்கவும் தெரியாதே. சமையலில் உப்பு போட வேண்டும் என்ற பக்குவமும் அறியாத சிறு பெண் இவள் என்று மன்றாடினார். அடடா, என்ன பொருத்தம் பாருங்கள். வயது காலத்தில் எனக்கு உப்பு போட்ட பண்டம் ஆகாது என்பதை உங்கள் மகள் தெரிந்து வைத்திருக்கிறாள்.
இதைவிட வேறென்ன வேண்டும்? இப்படி என்னை அக்கறையுடன் கவனித்துக் கொள்ள இவளை விட வேறு யார் எனக்கு கிடைப்பாங்க என்று முதியவர் நடுங்கும் குரலில் சொன்னார். இந்த பதிலை கேட்டு திடுக்கிட்டார் முனிவர். தட்டிக்கழிக்கவே முடியாது போலிருக்கிறதே என்று குழம்பி நின்றார். நீ உன் பெண்ணை எனக்கு மணமுடித்து கொடுக்கவில்லையானால் நான் என் உயிரை துறப்பேன் என்று சொல்லி மேலும் மிரட்டினார் முதியவர். பரிதாபமாக மகளை பார்த்தார் மார்க்கண்டேயர். அவளோ பளிச்சென்று இந்த கிழவருக்கு என்னை மணமுடித்தால் நான் என் உயிரை துறப்பேன் என்றாள். இது என்ன சோதனை என்று பரிதவித்தார் முனிவர். இனியும் இந்த பக்தரை தவிக்க விடுவது முறையல்ல என்று கருதியதால் அவர் முன் நின்றிருந்த முதியவர் மறைந்து சர்வாலங்கார பூஷிதனாக மகாவிஷ்ணு தோன்றினார். பூமிதேவியும் வெட்கப் பன்முறுவலுடன் அவரை பார்த்தாள். அப்போதுதான் திருமாலும் மகாலட்சுமியும் தன்னிடம் நாடகமாடியிருக்கிறார்கள் என்று முனிவருக்கு திருமால் முனிவரை பார்த்து, மார்க்கண்டேயரே, உம் மகள் எப்படி சமைத்து போட்டாலும் அதை நான் விரும்பி உண்பேன். உப்பிடப்படாதது ஒரு குறையே அல்ல, அதுவே உடல் நலம் காக்கும் என்று ஆறுதலும் அளித்தார். நெகிழ்ந்து போனார் முனிவர். உணவுச் சுவைதான் யாரையும் எளிதாக வீழ்த்தக்கூடியது. அதையும் தன் மகளுக்காக தியாகம் செய்ய முன் வந்திருக்கும் இந்த மருமகன் ஒப்பிலா அப்பன்தான் என்று நெஞ்சு விம்மினார். பிறகு திருமாலிடம், தாங்களும் என் மகளும் திருமண கோலத்திலேயே இத்தலத்தில் அர்ச்சவதாரம் கொள்ள வேண்டும். தங்களுக்கு நிவேதிக்கப்படும் பிரசாதங்களில் உப்புச்சுவை இருத்தல் கூடாது என்று கேட்டுக்கொண்டார். இந்த கோரிக்கைகளை அப்படியே ஏற்றுக்கொண்டார் பெருமாள். அதன்படி இப்போதும் இந்த ஒப்பிலியப்பன் கோயிலில் உப்பில்லாமல் தான் பிரசாதங்கள் தயாரிக்கப்படுகின்றன. பெருமாளுக்கு நிவேதனம் செய்யப்படுகின்றன, பக்தர்களுக்கும் வழங்கப்படுகின்றன. அது உப்பில்லாத பிரசாதம் என்பது தெரியாவிட்டால் அந்த பிரசாதம் அற்புதமான சுவை கொண்டதாக இருக்கும். தெரிந்தாலும் கொஞ்சம் மனசளவில் தயக்கம் இருக்குமே தவிர மற்றபடி ருசியில் உப்பிட்ட உணவை விட பெரிதாக எந்த வித்தியாசமும் தெரியாது. அது மட்டுமல்ல, இந்த கோயிலுக்குள் வருபவர்கள் உப்பையோ உப்பிட்ட உணவுப் பொருளையோ கொண்டு வரக்கூடாது. அப்படி கொண்டு வந்தால் அவர்கள் நரகத்துக்குத்தான் போவார்கள் என்று ஐதீகம் இருப்பதாகவும் சொல்லி அச்சுறுத்துகிறார்கள். ஒப்பிலியப்பன் தரிசனத்தை விடவா உப்பில்லாத இந்த பிரசாதம் பெரிது? இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.